இந்த அமாவாசை நன்னாளில் ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேங்க. நம்ம வீட்டில் இருந்து நம்மளுடைய பெரியவர்கள் இறந்துட்டாங்கன்னா அவர்களை நினச்சி வழிபடக்கூடிய நாளும் இந்த அமாவாசை திருநாள் தான். அப்படிப்பட்ட இந்த உன்னதமான அமாவாசை அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்களை எல்லாருமே வழிபடுறோம். ஆனால் சில பேர் பார்த்திங்கன்னா தெருவில் இறந்து கிடப்பாங்க, அல்லது தெருவில் ஏதாவது விபத்தால் இறந்துருப்பாங்க, அனாதையாக இறந்துருப்பாங்க. இப்படிப்பட்ட அனாதையாக இறந்து இறந்தவர்களை யாருமே எடுத்து ஈமக்கரியம் செய்வதற்கு விரும்ப மாட்டோம், அல்லது தயக்கத்தோடு தவிர்த்துட்டு அந்த இடத்த விட்டு வெளியில் போயிடுவோம். சில இடங்களில் ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு அந்த ஈமக்கரியம் செய்வதற்கும் கூட முடியாமல் இருக்கும். இப்படிப்பட்டவர்களை அவங்க வாழ்க்கையினுடைய நிறைவை முழுமையாக அந்த நீத்தார் கடனை செய்வதற்காக திண்டுக்கல்ல ஒரு நபர் இருக்கார். அவர் அவரை பற்றி பேசுவதற்கே நான் கொடுத்து வச்சிருக்கணும். அவருடைய செயல்பாடு திண்டுக்கல் நகரில் ஒரு மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. ஒருத்தர் ரெண்டு இல்லைங்க, நூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்கு அனாதையாக இறந்தவர்கள் அல்லது குடும்பத்தால் கைவிடப்பட்டு இறந்தவர்கள் அல்லது தெருவோரத்தில் இறந்தவர்கள், இவர்களுடைய அந்திம காரியத்தை முழுமையாக எடுத்து செய்த நபர் அவரை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். திண்டுக்கல்ல சாலை ஓரத்தில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அல்லது சுவாதீனம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு தினசரி உணவு கொடுக்குறாருங்க. நல்ல நண்பர்களுடைய உதவியோட ஒரு கூட்டமாக சேர்ந்து இந்த காரியத்தை தினசரி செய்கிறார். ஏதோ ஒரு நாள் நம்மளுடைய முன்னோர்களுக்காக நம்ம செஞ்சதெல்லாம் தாண்டி தினசரி சாப்பாடு கொடுக்கறது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த காரியத்தையும் இந்த அண்ணா தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்கார். அதே மாதிரி நம்மளுடைய சிட்டுக்குருவி பாதுகாப்புக்காக தன்னுடைய நேரத்தை செலுத்தி கூடுகளை தயார் பண்ணி வீடுதோறும் கொடுத்து சிட்டுக்குருவியை வந்து எல்லாரும் வந்து பா பாதுகாக்கணுங்கிற அப்படிங்கிற ஒரு விஷயத்த கையில் எடுத்து இந்த காரியத்தை செஞ்சுட்டு வரார். இப்படிப்பட்ட நல்ல உள்ளம் அவர் செய்யக்கூடிய நிகழ்வை தனி மனிதனாக இல்லாமல் சமுதாயத்துக்கு போகட்டுங்கிறதுக்காக அவர் அன்னபூரணி அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளையை நிறுவி இந்த காரியத்தை செய்கிறார். அதன் மூலியமாக எத்தனையோ ஏழை எளிய மக்கள் பெரிய அளவில் பயன்பெறாங்க. நூற்றி முப்பத்தி ரெண்டு கேட்பாரற்று நிலைமையில் இருக்கக்கூடிய இறந்த அனாதை பிணங்களை முழு மரியாதை செலுத்தி அந்த குழந் அந்த அனாதை பிணங்களை ஈமக்கரியம் செய்திருக்கிறார், காவல்துறை உதவியோட, மருத்துவத்துறை உதவியோட. இப்படிப்பட்ட நல் மகனாருடைய பெயர் திரு வேல்குமார் அவர்கள். வேல்குமார் அண்ணா நம்ம திண்டுக்கல் நகருக்கு கிடைச்ச ஒரு மாபெரும் பொக்கிஷம். இது போன்ற நபர்களால் தான் சமுதாயத்தில் ஒரு நல்ல மாற்றமானது நிகழ்கிறது. இவர்களை நாம் உதாரணமாக எடுத்துக்கொண்டு நாமும் நம்மால் முடிந்த நற்பய நற்பணிகளை செய்வோமாக. நன்றிகள் பல.